அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு நம்ம மக்ரீபுக்கு பிறகுல இருந்து தொடங்க வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வியாழக்கிழமை மக்ரீப் தொடங்கிருச்சு அப்படின்னாலே நம்ம எல்லோருமே அவசியம் ஒரு அமலை செய்யணும். அது என்ன அமல் அப்படின்னா, செலவாத்தை அதிகம் அதிகம் நம்ம ஓதுறதுக்கு நம்ம முன் வரணும். அதுவும் எந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு செலவாத்தை நம்ம ஓதுறோமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் தாலா நமக்கு பரிசை வழங்குவான். நம்ம எந்த வார்த்தையை ரசூல்லாவின் மீது எத்தி வைக்கிறோமோ அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை அல்லாஹ் தாலா நமக்கு எத்தி வைப்பான். அதனால் நிறைய செலவாத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் வியாழக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் அதிகம் அதிகம் செலவாத்தை ஓதுங்க. இன்னும் நிறைய விதமான செலவாத்துக்கள் இருக்குது, அதையெல்லாம் தேடி பிடிச்சு ஓதுங்க. அல்லாஹ் தாலா அந்த செலவாத்தினுடைய மகிமைகள் அனைத்தையுமே உங்களுக்கு தருவான். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு செலவாத். இந்த செலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. முதல்ல இந்த செலவாத்தை நம்ம எந்த அளவு அதிகமாக நம்ம ஓதுறோமோ அந்த அளவு நம்முடைய கவலைகளையும் கண்ணீரையும் அல்லாஹ் தாலா துடை தெரிகிறான். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளுக்கும் அல்லாஹ் தாலா நமக்கு உதவிகளை கொடுக்குறான். அது மட்டுமல்ல, வாழ்வாதாரத்தை உயர்த்துறான். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம ஓத ஓத நமக்கு சூழ்நிலைகளை சீர்படுத்துகிறான். இன்னும் இந்த செலவாத்தை நம்ம ஓதுறோம் அப்படின்னா பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதும்போது நம்முடைய நோய்கள் நீங்குது, பிரச்சனைகள் தூரமாகுது, எதிர்வரக்கூடிய எப்பேற்பட்ட விஷயங்களையும் நம்ம சாதிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்திற்கும் நம்முடைய உடலுக்கும் நம்பிக்கையையும் வலுவையும் கொடுக்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அது மட்டும் இல்ல, உங்களோட அவசர தேவை உங்களுக்கு பூர்த்தியாகணும் அப்படின்னு நிய்யத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த செலவாத்தை 50 முறை நீங்கள் உங்களுடைய விரல்களால் எண்ணி முடிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் எண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா உங்களுடைய அந்த தேவையை உங்களுக்கு கபூலாக்கி கொடுத்துருவான். அந்த அளவு ஃபாஸ்ட் அண்ட் பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு செலவாத்து தான் இந்த செலவாத்து. எனவே ஒரு மணி நேரத்தில் எனக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு நீங்கள் ஒரு சல்லாவை விரித்து அதில் உட்காந்து நீங்கள் இந்த தஸ்பீகை விரல்களால் எண்ணுங்க. இந்த செலவாத்தை நீங்கள் விரல்களால் தான் எண்ணணும். அதற்கு முன்பாக இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு வெள்ளை தாளில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போவுமே செலவாத்தை நம்ம ஒரு தாளில் எழுதி வைக்கிறோம் அப்படின்னா அந்த புத்தகம் அந்த பேப்பர் இருக்கிற வரைக்குமே வானவர்கள் நமக்காக துஆ செய்வாங்க, நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்வாங்க, நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேற துஆ செய்வாங்க. ஏன்னா நம்ம வாய்மொழியாக சொல்லக்கூடிய ஒரு செலவாத்திற்கே அதை கொண்டு அல்லாஹ் ஒரு வானவரை படைச்சு நமக்கு மறுமை நாள் வரைக்கும் அவங்க துஆ செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா நம்ம எழுதி வைக்கக்கூடிய செலவாத்துக்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, எண்ணிலடங்காத நன்மைகளையும் சிறப்புகளையும் நமக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் எப்போவுமே செலவாத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு செலவாத்தையாவது புதிதாக நீங்கள் அறிந்து கொண்டு அந்த செலவாத்தை நீங்கள் ஒரு வெள்ளை நோட்டில் எழுதி வச்சுருங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், புதுசாக நீங்கள் ஒரு வெள்ளை கலரில் தூய்மையாக கோடு இல்லாத ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு பேனாவும் வாங்கி வச்சுக்கோங்க. இது போகிற எழுதக்கூடிய அமல்கள் நிறைய இருக்குது. அந்த புத்தகம் அந்த நோட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதன் மூலம் நன்மைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எனவே நீங்கள் அதிகளவு நன்மையை சம்பாதிக்கணும், உங்களுக்கு இதன் மூலமாக ஒரு பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சேமிப்பு மாதிரி நீங்கள் சேமிச்சு வைங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நம்ம எல்லோருமே நினச்சிட்ருக்கோம், செல்வத்தை சேகரித்தா மட்டும்தான் நமக்கு அது வந்து பின்னாடி உதவும் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையாது. அமல்களை தான் நம்ம சேகரித்து வைக்கணும். அதுவும் செலவாத்தை நம்ம சேகரித்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பலன்களை நம்மளால் அடைந்து கொள்ள முடியும். எனவே இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு தடவை எழுதி வச்சுட்டு நீங்கள் விரல்களால் 50 முறை நீங்கள் இதை எண்ணி ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வாரம் வரைக்கும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய வியாபாரத்தில், கடைகளில் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் கொடுப்பான். உங்களோட குடும்பத்திலையும் பரக்கத் செஞ்சுருப்பான். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள்கிட்டையும் நல்ல அன்பையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தியிருப்பான். நோய்கள் நீங்கி இருக்கும், முக்கியமாக பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். இதற்கு இன்னும் இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இப்போது அந்த சிறந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப சின்ன செலவாத்து தான், பெரிய செலவாத்தெல்லாம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த செலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் ஸல்லல்லாஹு அலா நபியிர் ரஹ்மதி ஷஃபீஇல் உம்மா காஷிஃபில் கம்மதி வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வபாரிக் வசல்லிம். உம்மத்துக்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ரஹ்மத்தான நபியின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக, இன்னும் பரக்கத்தையும் பொழிவாயாக. எவ்வளோ சிறப்பான ஒரு செலவாத்தாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை நபிக்கு எத்தி வைக்கிறோமோ அந்த வார்த்தைக்குரிய தன்மைக்குரிய பலனை அல்லாஹ் நமக்கு தருவான். இதில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அப்படின்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கான காரண காரியங்களை நன்கு அறிந்த நபி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நபிக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. அவங்க எல்லா விஷயங்கள்லையுமே தொலைநோக்கு பார்வை உடையவங்க அவங்க.
எந்த பிரச்சனைக்கு எதை தீர்வு, எந்த பிரச்சனையை எப்படி வந்து தடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அல்லாஹ்வை சார்ந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அதனால தான் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் உம்மத்துக்களுக்கு ஷஃபாத் செய்யக்கூடியவங்க. அப்போ இந்த வார்த்தையை சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம அனைவருக்குமே மறுமையில் ஷஃபாத்தை நமக்கு வந்து அல்லாஹ் நசீபாக்கி வச்சுருவான். இன்னும் ரஹ்மத்தான நபி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். இன்னும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு பரக்கத் செய், அவங்களுடைய தோழர்களுக்கு பரக்கத் செய், செலவாத்த புலி அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அதனால் நம்மோட குடும்பத்துக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா செலவாத்தையும் தருவான், இன்னும் பரக்கத்தையும் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு செலவாத்தை எழுதி வச்சுட்டு நீங்கள் 50 முறை நீங்கள் வந்து விரல்களால் எண்ணுங்க. ஏன்னா இந்த செலவாத்தை எவ்வளவோ அதிகம் அதிகம் ஓதுறமோ அவ்வளோ பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் 50 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையுமே கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இன்று இரவுக்குள்ளேயே உங்கள் அனைவருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நசீபாக்கி கொடுக்கட்டும். இன்னும் நாளை விடியக்கூடிய ஒரு நாளானது நம் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும்னாலும் சரி, இன்னும் எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழ்லேயே முழு குரானையும் ஓத ஆசைப்படுறோம் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.